தூத்துக்குடி சண்முகபுரம் பகுதி திமுக சார்பில் சிவன் கோவில் தேரடி பகுதியில் நீர் மோர் பந்தலை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர் உள்ளிட்ட பல வகைகளை வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக வெயிலின் உச்சத்தால் பொதுமக்கள் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். தவிர்க்க முடியாத காரணத்தால் மட்டுமே வெளியே வரும் பொதுமக்கள் குடிநீருக்காக அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோரின் அறிவுரைப்படி தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் திமுகவினர் குடிநீர் பந்தல் அமைத்து வருகின்றனர். அதன்படி தூத்துக்குடி சண்முகபுர பகுதி திமுக சார்பில் சிவன் கோவில் தேரடி வீதியில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான எஸ் சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் தண்ணீர் நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர் மோர் பந்தலை தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், குளிர்பானங்கள் மற்றும் நீர் மோர் பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி செயலாளர் ஆனந்த சேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, ஆன்மீக செம்மல் சைவ திரு கீதா செல்வ மாரியப்பன், கூட்டுறவு சங்க துணைத் தலைவரும் திமுக மாவட்ட பிரதிநிதியுமான சக்திவேல், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், பகுதி இளைஞரணி அமைப்பாளர்கள் சூரியகாந்த், ராஜா சுரேஷ்குமார், வார்டு அவைத்தலைவர் கணேசபாண்டியன், பகுதி வர்த்தக அணி அமைப்பாளர் மைதீன், துணை அமைப்பாளர் கார்த்திக், பழக்கடை குருநாதன், விக்னேஷ், பாபு, பாலா, அருள் மற்றும் திமுக இளைஞர் அணியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவில் சித்திரை திருவிழாவிற்கு கோவிலுக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு தர்பூசணி, நீர் மோர், குளிர்பானங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.